அவ்வளோதான். கடைசி வரைக்கும் எல்லாம் ஸ்தம்பிச்சு உட்காந்துரும். lockdown, வீட்டில் lockdown, என்ன பண்ணுவான்? ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை முகத்தை பார்த்துக்கின்னு, திட்டிக்கின்னு, மூஞ்ச காமிச்சிக்கின்னு, டம்ளர் டம்மு டம்முன்னு வைக்கிறது. இது இன்னும் பெருகும் பற்றாக்குறை. 26வது அதிகாரத்தை வாசித்து பாருங்க. முதல்ல அவனுக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் இல்லறத்துக்குரிய ஆசீர்வாதம். பிள்ளைங்கள்லாம் வளர்ந்த பிள்ளைங்க, வீட்டில் பற்றாக்குறை, அதனால் அது வேறு இது வேறு. அப்புறம் விதைக்கிறானே அது வேறு, அப்புறம் அறுக்கிறானே அது வேறு, அப்புறம் சமுதாயத்தை மேன்மை, சமுதாயத்து கீர்த்தி, சமுதாயத்து புகழ்ச்சி, சமுதாயத்தில் தூசணம், அதெல்லாம் வெவ்வேறு இடம். ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்றெல்லாம் கலந்து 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 கடைசியில் வீட்டுக்குள்ளே பிரச்சனை வச்சுக்காதீங்க. இன்றைக்கி எல்லாருமே அதான் வச்சுக்கிறாங்க.